بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா புகழு புகழுக்குரியவன், போற்றப்பட போற்றப்படுபவன். அவனை போற்றுகிறேன், புகழ்கிறேன். நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை அல்லாஹ்வுடைய பெயரை கூறி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய பிள்ளைகள் பதினோரு வயதை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அவர்களை சுபகு தொழுகைக்கு கூட்டாக தொழுவதற்கு விழி விழி விழிப்பாட்டுவது, அவர்கள் எழுப்புவது எங்கள் மீது கடமையாகுமா? அல்லது அவர்கள் புலூகுடைய வயதை பதினைந்து வயதை அடையும் வரை எட்டும் வரை அவர்களை விட்டுவிடுவதா? மார்க்கத்தில் அனுமதி உண்டா? குறிப்பாக நாங்கள் அவர்களை வெளிப்பாட்டுவதிலே பல கஷ்டங்களை சிரமங்களை எதிர்நோக்குகின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நபிகளாருடைய வழிகாட்டல் என்ன என்பதை தெளிவுபடுத்துவீர்களாக என்ற கேள்விக்கு, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுன்னாவின் வெளிப்படையான கருத்தை பார்க்கின்ற பொழுது அன்னஹு எஜிபு அந்து எஜிபு அந்தூகிலூஹும் லிஸ்ஸலா, தொழுகைக்காக வேண்டி அவர்களை விழிப்பாட்டுவது, எழுப்புவது, மால் ஜமாஆ கூட்டு தொழுகையோடு தொழுவதற்காக அவர்களை விழிப்பாட்டுவது எங்கள் மீது கடமையாகும். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டளையாகவே அறிவித்திருக்கிறார்கள், முரு அபுனா அக்கும் பிஸ்ஸலா லிசபி லிசபீன், உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு நீங்கள் அவர்களுக்கு ஏவுங்கள், அவர்களை பயிற்றுவியுங்கள். வதரிபூஹும் அலைஹா அலி அஷரின், பத்து வயதை அடைந்தால் அவர்கள் நீங்கள் காயங்கள் அன்றி சிறு அடிகள் அடித்து தொழுவையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிற ஹதீஸ் அபூதாவுதில் ஃபிஸ்ஸலா என்ற அத்தியாயத்தில் பாப் மத்தாயு உமர் குலாம் பிஸ்ஸலா, சிறுவர்கள் தொழுகை கொண்டு எவ் எப்பொழுது ஏவப்படுவார்கள் என்ற பாடத்தின் கீழ் இமாம் அபுதாவுத் அவர்கள் அதை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். நானூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது இல இலக்கமிடப்பட்ட ஹதீஸ். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே அவர்களை விழிப்பாட்டுவதில் இதா சிரமங்கள் கஷ்டங்களை பெற்றுக்கொண்டால் அவர்களை விழிப்பாட்டுகின்ற ஆணுக்கோ பெண்ணுக்கோ அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கிறது. இந்த சிரமங்களை பெற்றுக்கொள்வதனால் அவர்களுக்கு கூலி இருக்கிறது. ஆனால் அவர்களை நாங்கள் வெறுமனே விட்டுவிடாமல் அவர்களை விழிப்பாட்டி தொழ வைக்கின்ற ஒரு பயிற்சியை கொடுப்பது கடமையாகும் என்ற செய்தியோடு வஸ்ஸலாம். ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.